என்றும் இளமையோடு திகழ வேண்டும் என்று சொல்லி எண்ணம் கொண்ட தேவர்கள் சத்தா சமுத்திரத்தை தாலியாகவும் மகேந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாக போட்டு தேவர்கள் ஒருபுறமும் நின்று இழுத்து அமிர்தம் கடைகிறார்கள்.
சரி. ஆமா. தாலியாகவும் மத்தாகவும் கயிறாகவும் கொண்டு அசுரர்கள் ஒருபுறமும் ஆமா.
அப்படி கடையும் பொழுது முதலாவதாக என்ன கிடைக்குது?
என்ன என்னம்மா கிடைக்கின்றது? என்னம்மா கிடைக்குது?
உங்க அக்கா ஐயா மூதேவி வர்றா.
ஆமா, எங்க அக்கா. ஆ?
ஆமா.
ஆமா, அவன் வஞ்சகம் இல்லாதவம்மா, எல்லா இடத்துலையும் இருப்பான்.
ம்
அவன் இல்லாம இருக்கியா? இருக்கணுமா கேளுங்க.
ம்
யாராவது இருக்கணுமா ஐயா? அவ எல்லா இடத்துலையும் இருப்பா.
முடியாது ஐயா. ஆ, அதாவது ரெண்டாவதாக கடையும் போது என்ன கிடைக்கின்றது?
சரிங்களா? என்ன என்னம்மா கிடைக்குது?
எங்க அக்கா ஸ்ரீதேவி வர்றா.
அப்படியா?
ஆமா.
சரி.
நாங்கெல்லாம் வஞ்ச நாங்கெல்லாம் சுத்தமான இடத்துக்கு மட்டும்தான் ஏன் போவோம்.
அப்படியா?
ஆமா.
சரி.
மூன்றாவதாக கிடைக்கும் போது என்ன கிடைக்குது?
என்ன என்ன கிடைக்குது?
அந்த அமிர்தம் பிறக்கின்றது.
சரி.
அமிர்தம் பிறக்கும் போது தேவர்கள் எங்களுக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. அசுரர்கள் எங்க இருக்குன்னு சொல்றாங்க.
இருவரும் தர்க்கமிட்டு கொண்டிருக்கும் போது யார் பார்க்கின்றார்?
கொண்டிருக்கும் போது யார் யாரம்மா பார்க்குறாங்க?
எம் பெருமானாகிய மாயக்கண்ணன் பார்க்கின்றார்.
பச்சை மாலச்சுதன் பரந்தாமன் மாயக்கண்ணன் பார்க்கின்றார்.
அப்படி பார்க்கும் பொழுது ஆஹா, தேவர்கள் இதா தேவர்கள் தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அசுரர்கள் சாப்பிட்டு விட்டால் ஆயுள் பலம் அதிகரித்து விடும்.
பார்க்கும்போது சரி. ஆமா, தேவர்கள் சாப்பிட்டா நன்மை செய்வாங்க, அசுரர்கள் சாப்பிட்டா அட்டூழியம் பண்ணுவாங்கல்ல.
ஆமா, தீமைதான் நினைக்கும் என்று சொல்லி என் பெருமானாகிய மாயக்கண்ணன் எப்படி மோகினி பெண் வடிவம் எடுத்து வருகின்றார்?
சரி. எப்படி எப்படிமா வராரு?
படகும் தண்டை கொழுசு ஏடு உண்டுமா புதுசு
ஏடு உண்டு மா புதுசு
பத்திரமாத்து தங்க ஒட்டி யானமா தங்க ஒட்டி
தங்க ஒட்டியானமா
அதை பார்க்க பதினாயிரங்கண் வேணுமா
பத்திரமாத்து தங்க ஒட்டியானமா
தங்க ஒட்டி யானமா.
அத பார்க்க பதினாயிரம் கண் வேண்டுமா?
கண்டவர் மனம் நின்று புகழ கனகரத்தின மலை திகழ
கனகரத்தின மாலை திகழ
காசினியோர் புகழும் பட்டு சேலையா
புகழும் பட்டு சேலையா
இரு கரையதையிலும் தங்க சரிகை வேலையா
காசினியோர் புகழும் பட்டே சேலையா
புகழும் பட்டு சேலையா.
இரு கரையதிலும் பட்டு செருக வேலையா
பார்த்தவர் மனம் பரவசப்பட்ட பாரினுள்ளோர் கண்டு மகிழ்ந்திட
பாரினுள்ளோர் கண்டு மகிழ்ந்திட
பாவாடை தவணிலவுக்கு இணங்கவே
ஏ இணங்கவே
அவள் வாதத்திலே பாதசரம் துளங்கவே
பாவாடை தவணை ரவிக்கை இணங்கவே
அமையா இணங்கவே.
அவள் பாதத்திலே பாதசரம் துளங்கவே.
இப்படியாகவே பெண் வடிவம் எடுத்து வருகின்றார்.
ஆமா, சரி.
அப்படி வரும் பொழுது அதாவது ஒரு ஆண் வந்தா என்ன பண்ணுவாங்க?
அம்மா, ஒரு இடத்துல சண்டை நடந்துச்சு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
என்ன மாதிரி ஒரு ஆண் போய் நின்னா என்ன பண்ணுவாங்க?
ஐயோ உனக்கு என்னையா தெரியும், போய் ஓரமா போய் நில்லையா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, ஒரு பெண் போய் நின்னா என்ன செய்வாங்க?
என்ன பண்ணுவாங்க?
ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் அழகுல மயங்கி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆ
ஒரு சின்ன பிள்ளை போனால், அழகான பிள்ளை போனால் அவ அழகை பார்த்து மயங்கிட்டு இருப்பாங்க.
வேடிக்கை வைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த எம்பெருமானாகிய மாயக்கண்ணன் பெண் வடிவம் எடுத்து வருகின்றார்.
சரி, அந்த எம்பெருமான் மாயக்கண்ணன் மோகினி வடிவாரம் எடுத்து வருகின்றார்.
ஐயா தேவர்களே, அசுரர்களே.
சரி.
நான்கு வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். தாழாத துய தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். உடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம். மூடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம். குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம். குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம். அடையாத கதவிருக்கும் சன்னிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானம்.
சன்னிதானம் கண்ணன் சன்னிதானம் சன்னிதானம். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். கருணை என்னும் கண்திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். கருணை என்னும் கண்திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். கனிமரலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கண்ணா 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 கண்ணா. கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான்.